வணக்கங்கண்ணு, இது கோயம்புத்தூர் மண்ணு. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் கொடிசியா அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மர மரம் சார்ந்த விஷயங்களுக்கான கண்காட்சி வந்து இங்கே வச்சுருந்தாங்க. அதுக்காக என்ட்ரிக்காக உள்ளே நிற்கிறோம். அப்படியே என்ட்ரி பண்ணிட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மரம் சார்ந்த தொழிலுக்கு தேவையான மிஷினரிஸு, நெக்ஸ்ட் லெவலுக்கு தேவையான மிஷினரிஸ் எல்லாமே வந்து கண்காட்சிக்கு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா, இதெல்லாம் எங்கள் துறை துறை சார்ந்த மிஷினரிஸ், இதில் தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடுங்களுக்கு நிலம்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம கார்பெண்டர் வீட்டில் உட்காந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வேலையெல்லாம் குறைக்கிற மாதிரியான மிஷின்ஸ்க்கு வந்து நிறையா வந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நேர நேரம் வந்து ரொம்ப குறைவாகவும் ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து பக்காவும் இருக்கிற மாதிரி மிஷினரிஸ் வந்து நிறையா வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று தான் இந்த எக்ஸ்போ. அப்படியே பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, நிறையா மிஷினரிஸு, ப்ளைவுட்டு, அப்புறம் இந்த எந்த உலக நாடுகள்லேருந்து வருது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டு வீடுங்களில் கபோ கபோர்டெல்லாம் செய்கிறாங்க இல்லைங்களா, அந்த கபோர்டுங்களுக்கு இந்த மாதிரி மிஷினரிஸ் வந்து மாடர்ன் கிச்சன் ஒர்க் இது இதெல்லாம் பண்ணுறதுக்கான மிஷினரிஸ் வந்து இந்த பெரிய பெரிய மிஷினரிஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா C N C one three two five model அப்படின்னு சொல்லுவாங்க. இது சிஎன்சியில் ரூட்டர் மாடலு. இந்த மிஷின் தான் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இதுலேயே வந்து நம்ம வச்சிருக்கிறது ஹை ஸ்பீடு, இது நார்மல் ஸ்பீடில் ஓடக்கூடிய ஒரு வகையான மிஷினு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேத்து இதெல்லாம் இருக்குது. அப்படியே வந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து கட்டிங் மிஷினு. அப்புறம் வந்து இழைக்கிற மிஷின்லேயே வந்து பிளைனிங் டைப்பில், பஃபிங் டைப்பில் வந்து மிஷினரிஸ் வந்து நிறையா மார்க்கெட்டில் அவைலபிளாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் முன்னேறி போனோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து வால் பேனலில் நம்மளுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ அதை சுட சுட நமக்கு தேவையான மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி மிஷினரிஸ் நிறையா இருந்துச்சு. பெரிய லெவலில் மிஷினரிஸ் வரல, பெரிய மிஷினரிஸ் வந்துருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். கொஞ்சம் உள்ளே போக போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகையான மிஷின்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கபோர்டில் ப்ளைவுட்டை வந்து நம்ம எந்த மாதிரி ஆங்கிளில் வேணால் கட் பண்ணுறக்கூடிய ஒரு வகையான மிஷினரிஸ் வந்து இதில் இருக்குது. அப்புறம் இந்த எட்ஜ் டைப் ஓட்டுறதுக்கான இது, இதெல்லாம் வந்து நம்ம கட்டிங் மிஷினில் யூஸ் பண்ணுற டூல், வால் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வாலுக்குள்ள காண்டாக்ட்லாம் கிடைக்கும். இது ஒரு வகையான சிஎன்சி மிஷின் தான். இது ஃபோர் ஆக்சிஸ் ஃபைவ் ஆக்சிஸ் அந்த மாதிரி, அதாவது ஸ்டோனு இந்த மாதிரி ஓட்டுறது, இந்த மாதிரி செட்டப்பில் இருந்தாலே அந்த மாதிரியான மிஷின்ஸ் தான் இந்த வகையான மிஷின்ஸ். இதில் வாட்டர்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, அதனால பெட்டு வந்து கீழே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லேத்து லேத்து மட்டும், அதாவது காலை வந்து நம்ம மேனுவலாக தச்சருங்கெல்லாம் கடைவாங்க இல்லையா, அதை வந்து சிஎன்சியில் பண்ணுறக்கூடிய ஒரு வகையான மிஷின் இது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம one three two five model machine பார்த்தீங்கன்னா அதே டைப்பில் லேத் ஒர்க்கிங் பண்ணக்கூடிய ஒரு வகையான மிஷின் தான். அந்த டிசைன்ஸ், அதாவது இந்த மாதிரி தான் சிலையும் செய்வாங்க. இப்போ இந்த லெக்கை எப்படி திருப்பி ரொட்டேட் பண்ணி ஒர்க் பண்ணுதோ இதே மாதிரி தான் சிலையும் பண்ணுவாங்க. அப்புறம் டூல்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. அப்புறம் வந்து பாக்ஸு கவர் பண்ணக்கூடிய பின் பண்ணக்கூடிய வகையான மிஷின்ஸு நிறையா இருந்துச்சு. அப்புறம் வந்து ஆணி அடிக்கக்கூடிய மிஷின்ஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. இன்னும் தச்சருங்க வந்து ஆணியை கையில் அடிக்க தேவையில்ல. இந்த மாதிரி மிஷினை தூக்கி போட்டு அடியில் வச்சோம் அப்படின்னா சும்மா டமாலு டமால்னுங்க பாருங்க, வச்சு பிரித்து எடுக்கிறப்ப டம்மு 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 டம்முன்னு எப்படி வச்சாலும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஆணி அடிக்கலாம்.
ஸ்க்ரூவா ஆணி அது ஆணி.
அந்த சம்திங் வந்து இருக்குது. அப்படியே ரொம்ப டயர்டான மாதிரி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு அரௌண்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்படியே நானும் எங்கள் பையனும் ஜூஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு, நான் ஒரு டீ போட்டேன், தம்பி ஒரு ஜூஸ் சாப்பிட்டாப்புல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலில் ஸ்டாப்லர் இதெல்லாம் நம்ம பின் பண்ணி பார்த்துருப்பீங்க. இது வந்து உட்டை பின் பண்ணுறதுக்கான ஸ்டாப்லருங்க. அப்படியே வந்து ஜூஸ் சாப்பிட்டு பார்த்தீங்களா ஜாலியாக நெக்ஸ்ட் ரவுண்டு கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லை, அப்படியே போயிட்டே இருந்தோம். அப்புறம் உட்டெல்லாம் எங்கேருந்து வருது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் அங்கே கிடச்சிச்சு, கான்டாக்ட் கிடச்சிச்சு நமக்கு. எந்த மாதிரியான மரங்கள் எங்கேருந்து வருது, எவ்வளோ சைஸிங்கில் நமக்கு கிடைக்குது, எந்த மாதிரியா பண்ணால் நம்ம நெக் நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த மாதிரி உட்டெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அப்புறம் தேக்குகளை வந்து எத்தனை வகையான கிரேடு வந்து கொடுக்குறாங்க சேல்ஸுக்கு அப்படிங்கிற விஷயமும் தெளிவாக தெரிஞ்சிச்சு. அவங்ககிட்ட டீட்டெயில் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா, முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தொலை அடிக்கிற மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம டோரு, கட்டில் காலு, பெஞ்சு, சேரு இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து தொலை போடுறது. நம்ம கார்பெண்டர்ஸ்லாம் உட்காந்து தொலை அடித்தோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் டைமிங்கு. இது கொஞ்சம் வேலை பளுவை குறைக்கிறக்கூடிய வகையான ஒரு வகையான மிஷின்ஸ் தான் இது. இது மாதிரி மார்க்கெட்டில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎன்சியில் இந்த மாதிரியான அவுட்புட் கிடைக்கக்கூடிய வகையான வேலைகள் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே போனோம் அப்படின்னா அண்ணன் எதையும் நோண்டிட்டு இருக்காரு, என்னடா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஜூம் பண்ணி நாங்களும் பார்த்தோம் அப்படின்னா பிளைவுட்ல எட்ஜி கட் பண்ணிட்டு நம்ம ஹோல் எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மிஷின்ஸ் இது. இது வந்து ஃப்ரேம் கட் பண்ணுறது, அதாவது சைஸை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணுற டைப்பில் ஒரு மெத்தட் இது. அதுவும் நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கபோர்டில் எந்த இடத்துல லாக் வரும், எந்த இடத்துல ஹோல் வேணும், எந்த இடத்துல ஏர் சர்க்குலேஷன் வேணும், எல்லாமே வந்து நம்ம டிசைன் பண்ணிட்டு சாஃப்ட்வேரில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மிஷின் எல்லா வேலையும் சீட்டை தூக்கி வச்சிட்டோம் அப்படின்னா அதுவே நவுத்தி நவுத்தி அந்த ஒர்க் பண்ணி கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு மிஷினு நல்லா இருந்துச்சுங்க. அப்புறம் இதுவும் தொலை அடிக்கிற மிஷின் தான். இந்த பக்கத்தில் நிற்கிறாங்களே அவங்க மணப்பாறைக்காரங்க, அவங்களும் அன்னைக்கு நாங்கள் போயிருக்க அன்னைக்கு வந்திருந்தாங்க. நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி தள்ளி போனோங்க. போனோம் அப்படின்னா டோரை சைடில் படுக்க போட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்துச்சு ஒரு மிஷின். என்னடா அப்படின்னு பார்த்தா நம்ம டோருங்களில் லாக்கெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்பெண்டர்லாம் ரொம்ப மைன்யூட்டாக உட்காந்து தட்டிட்டு இருப்பாங்க.
அவ்வளோதானா? யாருக்கு அஜய் எங்க பின்னாடி வா அஜய்.
இப்போ என்னடா அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு மிஷின் வந்துருச்சுங்க. பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் எல்லாம் அந்த மாதிரி மிஷின்ஸ் இருந்தால் வேலையை ரொம்ப குயிக்காக முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கான்செப்டில் இந்த மாதிரியான மிஷின்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
அழகா தொலைச்சு.
அப்படி இல்லை அப்படின்னா ஸ்டாண்டர்டாக இப்போ வந்து மார்க்கெட்டில் லாக் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி லாக் நம்ம நிறையா வாங்கிட்டோம் அப்படின்னா ரெடிமேட் டோர்லாம் இந்த மாதிரி ஹோல் போட்டு நமக்கு வந்துடும். நம்ம சைஸை மட்டும் சொல்லிட்டு எடுத்துட்டு வீட்டில் போய் மாட்டிக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களும் அங்கே இருந்துச்சு.
பரவாயில்ல, உண்மையிலே நிறையா மனிதர்களுடைய சுமையை குறைக்கிற அளவுக்கு மிஷினரிஸ் நிறையா வந்துருச்சு. ஆனால் ஒவ்வொன்றோட அமௌண்ட்டு கேட்கல தான் கொஞ்சம் நைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு விஷயங்கள் அதில் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷா நம்ம மரம் கட் பண்ணுறோம் இல்லைங்களா. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க.